ஏ தம்பி,
ஆத்தி.
அதுதான் உலகத்திலேயே காரை விட்டு ஏத்துனாலும் உடையாத ஒரே டிவி நம்மளோடது மட்டும். இது 7999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு 30 நாள்ல தீபாவளி வரப்போகுது வந்துட்டு, அதுக்கு வேண்டி வந்து பாத்தீங்கன்னா பக்காவான ஆஃபர் வந்துட்டு மூவிஸ்.
ஓ, டைப் பண்ண டைப் பண்ண அப்படியே டக்குன்னு வந்துருது.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க. கலர், தண்ணி கலர் எவ்வளவு அக்யூரேட்டா இங்க பாருங்க, எவ்வளவு ஸ்லோ மோஷனோட வருது. 6வது வருஷம் எடுத்து வைக்கிற 6 வருஷமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் மக்களும், என் மக்களோட ஆதரவும், மக்களுக்கு நான் கொடுக்குற சர்வீஸும், மக்களை நான் கடவுளா பாக்குறது மட்டுமே. ஒரிஜினல் பிரீசா லான்ச்சரோட நம்ம கொடுக்குற டிவி வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் இதுலயும் காப்பி மாடல்ஸ் இருக்குது வந்துட்டு.
போட்டோம் அப்படின்னு என்ன பிரதர் ஆக்சுவலா?
இல்யூஷன் சப்போர்ட்னா இப்போ வந்துட்டு பாருங்க, பேட் உங்களுக்கு எவ்வளவு பக்கத்துல தெரியுதுன்னு பாருங்களேன் வந்துட்டு. இதனால இந்த 19,800 மாடலே வந்துட்டு சால சிறந்தது வந்துட்டு மக்களே. எனக்கு இந்த டிவி இங்க இருக்கணும், இந்த டெஸ்க் இருக்கணும், இந்த சோஃபா இருக்கணும்னா நீங்க வந்து வெறும் 4999 ரூபா பிளஸ் 1999 ரூபா போதும். ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதெல்லாம் வந்துட்டு ஏன் இது வந்துட்டு பக்காவா வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துடும். மல்டி கலர்ஸ் சொல்லுவாங்க வந்துட்டு, 3D class, அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ், அதே மாதிரி வெப் கேமரா, வீடியோ கால் கான்ஃபரன்ஸுக்கு என்னது வால்மவுண்ட் வெறும் 1999 ரூபா.
என்ன ஒரு செட்டப் அப்படியே வச்சிருக்கீங்க.
உடைச்சாலும் உடையாது, கார் ஏத்துனாலும் உடையாது, நம்ம டிவி மட்டும்தாங்க. ஏறு தம்பி, ஏத்து தம்பி, வா வா வா.
என்னடா பண்றீங்க? ஆத்தி.
இப்ப வந்து எப்படிங்கிறது நம்ம போட்டு செக் பண்ண போறோம். நம்ம வந்துட்டு அதுதான் உலகத்திலேயே காரை விட்டு ஏத்துனாலும் உடையாத ஒரே டிவி நம்மளோடது மட்டும்தான். ஃபுல் வீடியோ பாருங்க வந்துட்டு.
Flashback.
Car ஏறி உடையாது எப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல தம்பி. அந்த நல்ல டிவி எடுத்துட்டு வா, இது அப்படியே எடுத்துட்டு போயிரு.
அந்த பீஸ் எல்லாம்
ஆபா
ஓகேவா?
ஆபா, இப்படிதான் வந்துட்டு.
அப்படி அங்க போங்க, ஓடு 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 ஓடு.
End of flashback.
So ஃப்ளாஷ்பேக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த டிவியோட விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் என்ன இப்போ தீபாவளி ஸ்டார்ட் ஆன மாதிரி கெட்டப்ல இருக்கீங்க?
இது என்னங்க தீபாவளி பீசாக்கு தீபாவளி ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சு தீபாவளினாவே சரவடி, நம்ம பிரீசானாவே அதிரடி.
தீபாவளினாவே சரவடி, நம்ம பிரீசானாவே அதிரடி. டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுக்குறேன் அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு டிவி 5000 15,000 ரூபா, ஃப்ரிட்ஜ் 18,000 ரூபா. எப்படி டிவி வாங்கினா ஃப்ரிட்ஜ் கொடுப்பாங்க?
அதான் எப்படி ஆக்சுவலா அது?
அந்த மக்களுக்கோட சிந்தனை வந்துட்டு அவ்வளவுதான். இன்னைக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. டிவி சைனா டிவி 14 12 ரூபா வந்துட்டு போறதுக்கு உண்டான உங்களோட எக்ஸ்பென்ஸ் 2000 ரூபா வந்துட்டு பஸ்ல வந்துட்டு போறதுக்கு, ஆட்டோ சார்ஜஸ் ஒரு 500 ரூபா, சாப்பிட்றதுக்கு 500 ரூபா, ஒரு ஆங்கிள் எடுத்து ஒரு எலக்ட்ரிஷியன் நம்ம வீட்டுல டிவி மாட்டுறதுக்கு ஒரு 1000 ரூபா, மொத்தமா கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா 15 ரூபா வந்துருது. நான் அந்த 15 ரூபாய்க்கு நானே டிவி கொடுக்குறேன்னு.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உடச்சு பேச போகிறோம். ஸோ வீடியோல ஸ்கிப் பண்ணாம
வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் கால் எடுத்து வச்சிருக்கோம். பிளஸ் அது இல்லாம வந்துட்டு இன்னும் ஒரு 30 நாள்ல தீபாவளி வரப்போகுது வந்துட்டு. அதுக்கு வேண்டி வந்து பாத்தீங்கன்னா பக்காவான ஆஃபர் வந்துட்டு தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க வந்துட்டு. இந்த வருஷம் டிவி, இந்த வருஷம் பர்னிச்சர் எல்லாமே நம்ம பிரீசால கொடுக்குறோம். நம்ம வந்துட்டு என்னென்னங்கிறது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. இதுல வந்து 3 வேரியன்ட் கொடுத்துருக்கோம். 32 இன்ச்ல இது 7999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் டிவி வச்சிருக்கிறவங்க ஆல்டர்னேட்டா வாங்கணுங்கிறக்காண்டி வந்துட்டு ஏன் மக்கள் வந்துட்டு 7999 ரூபாய்க்கு இந்த டிவி கொடுக்குறேன். இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா 32 இன்ச்சுங்க வந்துட்டு 1 GB RAM 8 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் எல்லாமே இருக்குதுங்க வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 GB RAM 16 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல எல்லாமே ரன் ஆயிட்டு இருக்குது. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த டிவிக்கு நம்ம 3D class ஒன்னு, இந்த ஸ்டெபிலைசர் ஒன்னு, cash on delivery, wall mount இன்ஸ்டலேஷன்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 43 இன்ச்சஸ்ங்க வெறும் 14,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குதுங்க. அது இல்லாம வெப் கேமரா, வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா full HD 2 GB RAM 16 GB internal ஸ்டோரேஜ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, ஸ்டெபிலைசர்ஸ் ரெண்டு, 3D class, அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ், அதே மாதிரி வெப் கேமரா, வீடியோ கால் கான்ஃபரன்ஸ்க்கு என்னது வால் மவுண்ட் ஃபிட்டிங் எல்லாமே கொடுக்குறோம். வெறும் 16,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 60 இன்ச் நம்ம டிராவலிங் பீஸ் சேனல் மூலியமா வர்றவங்களுக்கு இந்த டிவி வெறும் 34,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளவு பெரிய டிவி தீபாவளிக்கு வந்துட்டு சரவடி மாதிரி வந்துட்டு வெறும் 34,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா 43 inches 4K 2 GB RAM 16 GB internal storage 21,800 ரூபாய்க்கு வருது. இப்போ எல்லாத்துலயும் டாப் எண்ட் எடு, டாப் எண்ட் எடுன்னு சொல்றீங்களா?
ஆமா,
இந்த டிவி வந்துட்டு டாப் எண்ட் எடுக்க வேண்டாம் தான் சொல்லுவேன் நான் வந்துட்டு.
ஏன்?
ஏன் அப்படின்னா இந்த 21,800 ரூபா கொடுத்து எடுக்கக்கூடிய டிவியில இருக்கக்கூடிய கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே இந்த டிவில கொடுத்துட்டு இருக்கோம். 1 GB RAM 8 GB internal storage. இதுல ப்ராசஸர் 2 தான் வருது. ஆனா இதுல ப்ராசஸர் 4 வருது. இது 2000 ரூபாய் கூடுதல், பட் இது 2000 ரூபாய் கம்மி. ஆனா 2000 ரூபாய் கம்மி இருக்கிற மாடலே போதும். ஏன்னா அதுல 1 GB RAM 8 GB internal storage வந்துருது. பிளஸ் ப்ராசஸர் 4 கொடுத்துறோம். இதுலயே வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் வந்துருது. பிளஸ் ஒரிஜினல் 3D வந்துருது. எல்லாமே வந்துருது வந்துட்டு. அதனால இந்த 19,800 ரூபா மாடலே வந்துட்டு சால சிறந்தது வந்துட்டு மக்களே. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 50 இன்ச், 50 இன்ச்ல வந்து பாத்தீங்கன்னா YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்குது வந்துட்டு.
ஓகே,
இதுல 2 GB RAM 16 GB internal storage இருக்கு. 1 GB RAM 8 GB internal storage இருக்கு. 24,999 ரூபா கேஷ் ஆன் டெலிவரி. வீட்டுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணி எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பணம் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டியதெல்லாம் வந்துட்டு. என் மக்கள் வந்துட்டு இன்னைக்கு பஸ்லயோ இல்ல ராலிலயோ ஆட்டோலயோ வந்துட்டு எடுத்துட்டு போய் உடையிறது எனக்கு விருப்பம் இல்ல, விரும்பவும் இல்ல வந்துட்டு. அதனால நீங்க புக் பண்ணுனா வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி டெமோ காமிச்சு ஒரு டம்ளர் டீ சாப்பிட்டு தான் பணம் வாங்கிட்டு போவாங்க வந்துட்டு.
அந்த அந்த டீ சாப்பிட்டு தான் போறோம். ஓகேங்களா?
டீ சாப்பிட்டு தான் போறோம். என் மக்கள், எங்க பசங்க உங்களை நம்பி வர்றப்போ ஒரு டம்ளர் டீ கொடுத்ததா காட்டுறீங்க வந்துட்டு.
Super super. டீ கூட வேணாங்க, ஒரு தமிழ் தண்ணி கொடுங்க போதுங்க.
அதுவும் கூட போதுங்க. நம்ம வீட்டுல எங்க நம்ம வீட்டுல கொடுக்குற அன்பு வந்துட்டு எங்க பசங்க இப்போ சொல்லுவாங்க, ஊர் பேர் சொல்றதுக்கு விரும்பல, இருந்தாலும் சொல்றேன்.
அடுத்து
தஞ்சாவூர் சைடு, திருச்சி சைடு எல்லாம் எங்க பசங்க போனாங்கன்னா அவ்வளவு சந்தோஷமா வருவாங்க. உண்மையாவே வந்துட்டு ஒவ்வொரு வீட்லயும் வந்துட்டு சில எங்க பசங்களுக்கு சாப்பிட்டு தான் போகணுங்கிறது வந்துட்டு என் மக்கள், என் நெஞ்சில இருக்கிற அந்த ஊர் மக்கள் வந்துட்டு வேற மாதிரிங்க வந்துட்டு உண்மையாவே சொல்ல போனோம்னா அதெல்லாம் பிலீவல் மூவ்மெண்ட் வந்துட்டு.
சரி, இப்போ இங்க என்ன ஏதோ ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க, சோஃபாலாம் போட்டு டிவிலாம் போட்டு.
இது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னு. இப்போ சில பேர் வந்துட்டு டிவி வந்துட்டு இங்க பாக்குறப்ப நல்லா இருக்கு, ஆனா வந்து வீட்டுக்கு வர்றப்ப வந்து இந்த ஆம்பியன் செட்டப் நமக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்றப்போ இந்த செட்டப் வேணும் அப்படின்னா, இந்த செட்டப் வேணும் எனக்கு, இந்த டிவி இங்க இருக்கணும், இந்த டெஸ்க் இருக்கணும், இந்த சோஃபா இருக்கணும்னா நீங்க வந்து வெறும் 4999 ரூபா பிளஸ் 1999 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த சீட்டு, இந்த செட்டு, இந்த டிவியோட நம்ம கொண்டு வந்து கொடுத்துருவோம் வந்துட்டு.
என்ன சொல்றீங்க? இந்த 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 இது சோஃபாவுமா?
இந்த ஆம்பியன்ஸோட வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வெறும் 4999 ரூபா. இன்னைக்கு 2000 ரூபாய்க்கு பிளாஸ்டிக் சேர் வந்துருச்சுங்க. ஆனா கூட 2999 ரூபா கொடுத்த இந்த சோஃபா இங்க பாருங்க ஃபுல்லா 4999 ரூபா.
சீரியஸா இங்க பாருங்க,
இந்த ஆம்பியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 1999 ரூபா. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா 39,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வந்துட்டு. இந்த டிவி பத்தி நம்ம இந்த நான் சொல்றேன், நான் வந்துட்டு தயவு செஞ்சு ஸ்கிரிப்ட் பண்ணாம பாருங்க வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 41,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கூகுள் டிவி வந்துட்டு பக்காவா வீடியோ கான்ஃபரன்ஸோட வந்துடும். மல்டி கலர்ஸ் சொல்லுவாங்க வந்துட்டு. இந்த கலர்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டெப்தோட நான் சொல்றேன் உங்களுக்கு வந்துட்டு. அப்படியே இந்த சைடு வந்துருங்க. இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 60 இன்ச் 65 இன்ச். இது இருக்கிறதுலே மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் அப்படிங்கறதே சொல்ல வந்துட்டு இல்யூஷன் சப்போர்ட்டோட வர்றது உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். வெறும் 39,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிளஸ் இதுல ரெண்டு வேரியன்ட் இருக்குது, VDN 1 இருக்குது, VDN 3 இருக்குது. இந்த டெப்தோட சொல்ற வாங்க, அப்படியே வாங்க வந்துட்டு. அதே மாதிரி இந்த செட்டு வெறும் 1999 ரூபா.
என்ன ஒரு செட்டப் அப்படியே வச்சிருக்கீங்க.
1999 ரூபா. தம்பிங்க வா தம்பி, ஏறி நில்லு வா, ஏறி நில்லு வா, வா நீ வா, வா ஏறி நில்லு வா, ஏறி நில்லு.
என்னங்க ஏங்க ஏங்க
இதுக்கு மேல ஏறு.
ஏங்க ஏதோ
1999 ரூபா. உங்க பசங்க ஏறி நின்னாலும் ஒண்ணும் ஆகாது. அட்டையில செஞ்சதெல்லாம் கிடையாதுங்க, உட்ல செஞ்சது வந்துட்டு ஆச்சு இல்லைங்களா. எங்களோட பிரீஸாவும் சரி, எங்களோட கோல்டு கிங்கும் சரி, எங்களோட தரத்தை காமிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க என்ன சேலஞ்ச் வேணாலும் பண்ணி கொடுப்போம் வந்துட்டு. இந்த டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னா 89,999 ரூபா. தயவு செஞ்சு சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, சொல்ற கஷ்டமா தான் இருக்குது, இருந்தாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும். டிவி மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க, ரேட்டு மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்க, PREEZA உங்களுக்கு வந்துட்டு ஆப்ஷனபிளா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் 2000 ரூபாய் கூடுதலா போட்டீங்கன்னா நம்ம PREEZA வந்துட்டு நல்ல ஆப்ஷன்ஸோட, ஒரிஜினல் 3Dயோட, ஒரிஜினல் ஹாலோகிராபிக் சாஃப்ட்வேரோட நம்ம வீட்டுக்கு வரும் வந்துட்டு. 89,999 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். என்னங்க உங்களுக்கு ஜாஸ்தி நான் சொல்லிட்டேன். நான் வந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட்ல வந்துட்டு 84,000 ரூபாய் கம்மி பண்ணாம கொடுத்துட்டு இருக்காங்க. நான் 89,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது ஒரிஜினல் சாஃப்ட்வேரோட. எங்க கம்பெனி 5 வருஷத்தை தாண்டி 6வது வருஷம் எடுத்து வைக்கிறேன். 6 வருஷமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் மக்களும், என் மக்களோட ஆதரவும், மக்களுக்கு நான் கொடுக்குற சர்வீஸும், மக்களை நான் கடவுளா பாக்குறது மட்டுமா தான் இருக்கும் மலிஞ்சு வந்துட்டு வேற எதுவுமே கிடையாது.
அதே மாதிரி ISO தரச்சான்றுல இருந்து கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ல இருந்து எல்லாமே நான் வச்சிருக்கேன். நான் வந்துட்டு இன்னைக்கு யாராச்சும் ஒரு கம்பெனிவை 6 வருஷமா இருந்தேன்னு சொல்லி சேலஞ்சில காமிக்க சொல்லுங்க, நான் இந்த பிசினஸ் விட்டு நான் போயிடுறேன். நான் வந்துட்டு ஆக்சுவலியா வந்துட்டு இன்னைக்கு ஒரே கம்பெனி, அது PREEZA company, அது 6 வருஷமா இருக்கிறோம் அப்படிங்கறத வந்துட்டு தெள்ள தெளிவா பதிவு பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் வந்துட்டு 89,999 ரூபாய்க்கு இந்த 1999 ரூபாய்க்கு இந்த இன்டீரியரோட நான் கொடுக்கறேங்க வந்துட்டு.
சூப்பர். என்ன இன்ச் இது ஆக்சுவலா இது இந்த லைட்டோட சேர்த்து.
ஆமா, இப்போ ஓவராலா எல்லாத்தோட ரேட்டு நீங்க பாத்துட்டீங்க.
பார்த்தாச்சு.
இருக்கிறதுலே டாப் எண்ட்ஸ் எல்லாமே இது வந்துட்டு. இதுக்கு மேல என்ன கூகுள் வெப் வாய்ஸ் என்ன வேணாலும் கேட்டுக்கங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 7,999 ரூபாய்க்கு சொல்லியிருக்கேன். நான் என்னோட சஜஷன் இது மூணுலயுமே இந்த டிவி மட்டும் தான் வந்துட்டு 10,999 ரூபாய்க்கு கொடுக்கறது. இந்த ஷார்ப்னஸ்ல இருந்து இந்த பிளாக்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவா இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 2 GB ரேமோட கொடுத்துட்டு இருக்கோம். பிளஸ் இது செல்போன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இங்க பாருங்க, 4K movies.
ஓ, டைப் பண்ண டைப் பண்ண அப்படியே டக்குன்னு வந்துருது. இங்க பாருங்க.
நம்ம என்ன சொல்றோமோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ இது கேசர்ல மூவ்மெண்ட் பண்ணாவே போதும். இங்க பாருங்க, அவ்வளவுதான்.
ஓ, என்னங்க ரிமோட் மாதிரி யூஸ் பண்றீங்க? இந்த மாதிரி பின்னாடியில யாரும் இல்லை, இந்த போய் சும்மா நின்றுட்டு இருக்கா
என்ன மூவ்மெண்ட் பண்றோமோ அது அப்படியே மூவ்மெண்ட் ஆயிரும் வந்துட்டு.
அப்படியே மூவ் ஆகும். கரெக்டுங்களா?
வெறும் 10,999 ரூபாய்க்கு கொடுக்குறேன். தயவு செஞ்சு சொல்றேன் நான், வெளியில 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 9,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னா 2,000 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தா உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து செவுத்துல மாட்டி இன்சுலேஷன் பண்ணி ஃபிட்டிங் முடிச்சு இந்த ஸ்டெபிளைசர் 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குற ஸ்டெபிளைசர் கொடுத்து 3D class.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
குழந்தைங்க வந்து 3D உட்காந்து இன்னைக்கு தீபாவளிக்கெல்லாம் நிறைய படம் 3Dல கண்ணாடி போட்டு தியேட்டர்ல போய் உட்காந்து பாக்குறதெல்லாம் நம்ம டிவிலேயே பாத்துக்கலாம் வந்துட்டு. புது படம் வந்தாலும் இதுலயே பாத்துக்கலாம் வந்துட்டு. செல்போன் மாதிரி வச்சுக்கோங்க. வெறும் 10,999 ரூபா. இந்த டிவிக்கு பாத்தீங்கன்னா இந்த டிவி எடுத்துங்க, 2 GB RAM 16 GB internal ஸ்டோரேஜ்ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3Dயோட கொடுத்தாரோ வெப் கேமராவோட கொடுத்தாரோ. இதுவுமே நம்ம செல்போன்ல இருந்து பேசினாவே இங்க பாருங்க வந்துட்டு 3D 360 degree video
அவ்வளவுதான். என்ன சொல்றாரோ அவர் அப்படியே அங்கே அப்படியே டைப் ஆயிருது.
பாருங்க, ஸ்லோ மோஷன் வீடியோ.
சேம் ரிமோட்லாம் தேவையில்லை. ஏன் பிரதர்?
இங்க பாருங்க, என்ன சொல்றோமோ அதே மாதிரி இங்க பாருங்க.
அப்படியே அட் அ டைம் அப்படியே உங்களுக்கு டைம் ஆயிருது.
அதே மாதிரி இங்க கர்சர் வச்சு மூவ்மெண்ட் பண்ணாலோ அங்க பாருங்க அப்படியே
அவ்வளோதான். ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனை வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிடலாம்.
இதுல எதுலயுமே மிக்ஸ் ஆகாது. இந்த அங்க பாருங்க, லைட் ப்ளூ கலர், தண்ணி கலர் எவ்வளவு அக்யூரேட்டா இங்க பாருங்க, எவ்வளவு ஸ்லோ மோஷனோட வருதுன்னு.
வா, உண்மையாக பயங்கரமாக இருக்குங்க.
இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லோ மோஷன் சப்போர்ட்டோட வெறும் 16,999 ரூபாய்க்கு கிஃப்ட் கிட் பேக்னு ஒண்ணு இருக்கு தம்பி, அதை எடுத்துருவோம்.
கிஃப்ட் கேக் பேக்கா? என்ன சொல்றீங்க?
கிஃப்ட் கிட் பேக் இங்க பாருங்க.
கிஃப்ட் கிட்டு பேக்கு என்ன பண்ண போறீங்க? இதுல கிஃப்ட் கொடுக்க போறீங்களா?
இல்ல இப்போ நிறைய பேரு அண்டா கொடுக்குற, குண்டா கொடுக்குற, பிளஸ் வந்துட்டு அடுப்பு கொடுக்குற, மிக்சி கொடுக்குற, கிரைண்டர் கொடுக்குற அப்படிங்கிறாங்க.
ஆ
அதெல்லாம் வாங்கி டிவில கனெக்ட் பண்ணவா முடியும் வந்துட்டு? பாருங்க, செவுத்துல மாட்டுற வால் மவுண்ட், பிளஸ் வந்துட்டு அதுக்குண்டான web camera Zeptronics, plus வந்துட்டு உங்களுக்கு you card 2 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஆ web camera
5 வருஷம் வாரண்டி இருக்கு. அதுல ரீப்ளேஸ்மெண்ட் மட்டுமே 2 இயர்ஸ் கொடுக்குறோம். ஏன் குழந்தைங்களுக்கு வந்துட்டு 2 கிளாஸ் வந்துட்டு முன்னாடி ஒண்ணு கொடுத்தா சண்டை போட்டுக்கிறாங்கன்னு இப்ப 2 3D class ஆன்லைன்லயே அடிச்சு பாத்துக்கங்க, ஒவ்வொன்று 450 ரூபா வந்துட்டு. பிளஸ் இது வந்து பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் சொல்லிட்டு இவ இந்த ஸ்பீக்கர்ஸ்ல கீழே கூட நீங்க ஏதாச்சும் ஒரு பூட் அடிச்சு வச்சுக்கலாம். நீங்க வந்துட்டு இந்த சவுண்ட் பார் மட்டும் 800 ரூபா வருதா உங்களுக்கு வந்துட்டு. இன்னைக்கு நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறீங்க, 600 ரூபா 700 ரூபா வருது. அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி டிவில எங்க மாட்டுவீங்க? டிவிக்கு சம்பந்தப்பட்டது நீங்க ஒண்ணும் கூட வாங்குறது இல்ல. இன்னைக்கு மொத்தம் ஒரு 70 காம்போ செட்டா ஸ்பூனு கரண்டி அதெல்லாமே மொத்தம் 700 ரூபா தாங்க அதோட ஒர்த்து. நீங்க அதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி உபயோகப்படுறது வாங்கி வைக்கிறதே இல்ல வந்துட்டு.
டிவிக்கு தேவையானது வாங்கணும்.
16,999 ரூபா கொடுத்தா இந்த செட் எல்லாம் கொடுத்து இன்ஸ்டலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணி ஃபுல் HD TV கொடுத்து எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். வெறும் 16,999 ரூபா. அது இந்த தீபாவளிக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போறோம். முன்னாடி கொடுத்ததுல ஸ்பீக்கர் சரி வெப் கேமரா கொடுத்தது கிடையாது. இந்த வாட்டி நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரே நிமிஷம், அது ஆஃப் பண்ணிரு தம்பி.
எதுங்க பெஸ்ட்டு? இப்போ கேட்காது கேட்காது. எதுங்க பெஸ்ட்டு? ரெண்டுமே பெஸ்ட்டாக தான் தெரியுது.
இப்போ இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வேண்டாம். நான் 2000 ரூபாய் ஜாஸ்தி கொடுத்து என் மக்களை வந்துட்டு முட்டாளாக்குறதுக்கு விரும்பல. வந்துட்டு 21,800 ரூபா டிவி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி வாங்க வைக்கிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகாது. அந்த மாதிரி எல்லாம் வேண்டாம். 19,800 ரூபா முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிளாக் டைமண்ட் 2.0 அப்படிங்கிறது வந்துட்டு பிரீசால அன்பிலீவபிள் சேல் வந்துட்டு என் மக்களுக்கு இது போதும் வந்துட்டு. 1 GB RAM 8 GB internal storage இருக்கு, ப்ராசஸர் 4 இருக்குது, போதுமான ஒரு விஷயம் தான். 19,800 ரூபா கொடுத்து 4K எடுத்துக்கங்க. பிளஸ் வந்து நம்ம செல்போன்ல இருந்து மேர்ஜ் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது வந்துட்டு. இங்க பாருங்க,
எல்லாத்துக்குமே அந்த ஆப்ஷன் இருக்கு.
3D வீடியோ.
சொல்ல சொல்ல அப்படியே டக்கு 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 டக்குன்னு ஆகுது.
இதுல வந்துட்டு இல்யூஷன் சப்போர்ட்னு ஒன்னு இருக்குதுங்க மிதுன. இப்ப பாருங்க, இல்யூஷன் சப்போர்ட் இந்த டிவில வந்துட்டு இப்ப இல்யூஷன் சப்போர்ட் எப்படி இல்யூஷன் சப்போர்ட்னா இப்போ வந்துட்டு பாருங்க, பேட் உங்களுக்கு எவ்வளவு பக்கத்துல தெரியுதுன்னு பாருங்களேன் வந்துட்டு.
இல்யூஷன் சப்போர்ட்டுங்களா? சப்போர்ட் அப்படின்னு என்ன பிரதர் ஆக்சுவலா? ஓ,
இந்த இல்யூஷன் சப்போர்ட் எல்லா டிவிலயும் இருக்கும். உங்க டிவில இருக்கா? இல்ல எல்லா டிவிலயும் இருக்கும். தெரியுதாங்கிறதா மேட்டர் வந்துட்டு. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா டிவிலும் 4K இருக்குது.
அதான் விஷயம்.
அந்த 34 இன்ச் 32 இன்ச்ல போய் 4K போட்டீங்கன்னா ஒர்க் ஆகாது, உடைய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இந்த டிவில வந்துட்டு உங்களுக்கு அது போட்டீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிரும் வந்துட்டு. அதே மாதிரி 4K video
அவ்வளவுதான். நீங்க போனை வந்து அப்படியே அசால்ட்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
அடுத்து போட்டா அடுத்த செகண்ட் வந்துருதுங்க பாருங்க. ரிமோட்டே யூஸ் பண்ணீங்க. அவர் வந்ததுல இருந்து எல்லாத்தையும் போன்ல ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்காரு.
கிளாரிட்டி பாருங்க. ஒரு 2 நிமிஷம் பொறுமையா பாருங்களேன். கிளாரிட்டி பாருங்க, அப்படியே எவ்வளவு அழகா இருக்கு. இது 4Kங்கிறது இங்க பாருங்க. நான் நெட் மட்டும் ஸ்பீடா வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்.
வேற லெவல்ல இருக்கும். செட்டிங்ஸ்ல குவாலிட்டி அது 21160 26 2160 கரெக்டுங்களா?
2160
அந்த ஆப்ஷன் 2160 ஆப்ஷன்ல ப்ளே ஆகும் கரெக்டுங்களா?
காமிச்சு அதுல பிளே ஆகும் வந்துட்டு. இன்டர்நெட்ல ஸ்பீடா இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம சென்னை சைடுல பக்காவா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அந்த 2160 வந்துட்டு இந்த கிளாரிட்டி இருந்தா போதும் வந்துட்டு. வெறும் 19,800 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு தீபாவளிக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய் பார்க்காதீங்க. நல்லதா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து யாரு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு. இப்ப இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச் இருக்கிறதுலே டாப் அண்ட் வேரியன்ட் வந்துட்டு.
55
இந்த டிவி வந்து வெறும் 39,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க வந்துட்டு. இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே அது கிஃப்ட் கிட் பேக்கோட கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. இதுல வெப் கேமரா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸோட வந்துரும். ரெண்டு 3D class கொடுத்துறோம். இது வந்து HDR சப்போர்ட்டோட வருது. இந்த இடத்துல இந்த ரெட் கலரும் இந்த ஒயிட் கலரும் எதோட எதுவுமே மிங்கிள் ஆகாது.
கரெக்ட் கரெக்டுங்க.
ஒயிட் வந்து பனி, இப்ப பனி பெஞ்சிட்டு இருக்குதா உங்களுக்கு இந்த வீடியோல? இது வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து பாக்குறப்போ இதே கிளாரிட்டி, இதே பக்காவான கிளாரிட்டி இல்ல அப்படின்னா இந்த டிவி வந்து நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் 3D holographic சப்போர்ட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். பிளஸ் வந்துட்டு இதுல நம்ம செல்போன்ல இருந்து பேசினாவே உங்களுக்கு மெர்ஜ் ஆகுது. பிளஸ் இல்யூஷன் சப்போர்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம அந்த பையன் அடிக்கிற பேட்டோட இது கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும் வந்துட்டு. அந்த இல்யூஷன் சப்போர்ட்டோட வெறும் 39,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிவியோட அந்த கிஃப்ட் பேக்கும் கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. தயவு செஞ்சு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா 35,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 30,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த டிவி எல்லாம் வந்துட்டு சைனா டிவி விட மொக்கையா இருக்கும். நீங்க அதை கம்பேரிசன் வச்சு பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு. நிறைய பேர் போயிட்டு கம்மியா கொடுக்குறாங்க ப்ரோ. எனக்கே ஃபோன் பண்ணி சொல்றாங்க 33,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 33,000 ரூபாய்க்கு கொடுக்கறது பெருமையான விஷயமே கிடையாது. அது வந்து அந்த அளவுக்கு தான் குவாலிட்டி இருக்கும். இன்னைக்கு நீங்க இந்த 55 இன்ச் டிவி வந்துட்டு உங்க ஊர்ல இருந்து போய் வாங்கிட்டு வர்றதுக்கு பஸ்ல ஏத்த மாட்டான், கண்டிப்பா ஏத்த மாட்டாங்க.
பஸ்ல ஏத்த மாட்டான், கண்டிப்பா ஏத்த மாட்டான். ஆமா ஆமா,
பிளஸ் நம்ம வந்து டாடா ஏசியோ இல்லாட்டி ஏதோ ஒரு பெரிய வண்டியோ வச்சு எடுத்துட்டு போகணும். ஸ்பீட் பிரேக்கர்ல அலாக்கா விட்டு அடிச்சாங்கன்னா கண்டிப்பா போயிடும்.
முடிஞ்சு முடிஞ்சு.
100 டிவியில நாங்க மாசத்துல எங்களுக்கு 100 டிவில 2 டிவி உடஞ்சே போயிருது வந்துட்டு. ரீசன்ஸ் பாத்தீங்கன்னா கஸ்டமர் வா வா வான்னா இவனுங்க போ போ போங்கிறானுங்க. வண்டியில வந்துட்டு அடிச்சா அடி வந்துட்டு அப்படியே கீழ இருந்து அப்படியே ஸ்பைடர் அடிச்ச மாதிரி கிராக் விட்டுருது. ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த லாஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் சேருது. கஸ்டமர் சைடு இல்லம்மா உங்க டிவி தான் நீங்க தான் எடுத்துக்கணும்னு ஒரு வார்த்தை ஒரு நாள் சொன்னதே கிடையாது வந்துட்டு. அது எல்லாமே எங்களுக்கு சேர்ந்தது வந்துட்டு. கஷ்டம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது ஹரிக்கு சேர்ந்தது, சந்தோஷம் அப்படிங்கிறது என் மக்களுக்கு சேர்ந்தது வந்துட்டு.
சரி, என்ன ஏன் இப்ப இங்க உட்கார வச்சிருக்கீங்க? என்ன எதை சார்ந்து உட்கார வச்சிருக்கீங்க?
லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நீங்க உட்காந்து பாக்குறப்ப எவ்வளவு தெளிவா இருக்குதுன்னு மக்களுக்கு சொல்லுங்க.
இல்ல இல்ல இல்ல, உண்மையாவேங்க நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா டிவி வாங்கணும் ஒரு ஐடியா இருந்துச்சு, நீங்க முடிவு பண்ணிட்டு அப்படின்னா நம்ம திருப்பூர் PREEZA TV ஷோரூமுக்கு இந்த மாதிரி வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க.
நீங்க வீடியோக்கு வேண்டி சொல்லாதீங்க.
ஏன் சொல்றேன்னா எல்லா பக்கம் டிவி ஷோரூம்ல டிவி வந்து போனீங்கன்னா இப்படி நின்று இப்படி பார்த்து இப்படி அண்ணாந்து பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இந்த ஒரு செட்டப் வந்து பார்த்தா அதுவும் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் போட்டுருந்தோம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலே முதல் முறையா இந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டுருக்கீங்க.
கண்டிப்பா.
ஸோ அடுத்த பிரதர் இது என்ன கான்செப்ட்?
இந்த டிவி வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா 55 இன்ச்ல வந்துட்டு கூகுள் எடிஷன் வந்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா அதை கம்பேர் பண்றப்ப இது HDR ஓட வர்றது வந்துட்டு.
ஓகே,
அதுல வந்துட்டு உங்களுக்கு 4K இருந்தா இதுல HDR ஓட வருது. அது வந்து 39,999 ரூபாய்க்கு வருது. இது 41,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது ஒரிஜினல், நல்லா தெரிஞ்சுக்கங்க, அண்டர்லைன் பண்ணிக்கங்க. கூகுளோட ஒரிஜினல் PREEZA லான்ச்சரோட நம்ம கொடுக்குற டிவி வந்துட்டு இன்னைக்கு நிறைய பேர் இதுலயும் காப்பி மாடல்ஸ் இருக்குது வந்துட்டு. அது தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நீங்க போய் வாங்குற டிவி வந்துட்டு ஒரிஜினலா இல்ல டூப்ளிகேட்டா, இது காப்பி டிவியா ஃபர்ஸ்ட் காப்பியாங்கிறது உங்களுக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான் வந்துட்டு. இந்த டிவில வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கக்கூடிய டிவி வந்துட்டு உங்களுக்கு வெறும் 41,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ. இது வந்து பாருங்க 65 இன்ச்.
ஸோ இது 65 இன்ச் டிவி
இந்த 65 இன்ச் இது வந்து கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்மார்ட் டிவிஷன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. ஏன்னா VDN 1 எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 49,999 ரூபாய்க்கு கொடுத்துறோம். இல்லைங்க எனக்கு VDN 3யோட வேணும், அப்கிரேடோட வேணும், எனக்கு வந்து நான் இல்யூஷன் சப்போர்ட்டோட வேணும், 3Dயோட வேணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு 2000 ரூபாய் ஜாஸ்தி வருது. நான் 51,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு 45,000 ரூபாய்க்கு வெளியில கொடுக்குறாங்கன்னா தாராளமா நீங்க வாங்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் டிவி மட்டும் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்க வாங்கலாம் வந்துட்டு. எனக்கு கிளாரிட்டி பக்காவா இருக்கணும், அதே மாதிரி சர்வீஸ் பக்காவா இருக்கணும், கிளாரிட்டி பக்காவா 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 இருக்கணும், அதே மாதிரி இதுல இருக்க அப்ளிகேஷன்ஸ்ல இருந்து ஆப் வரைக்கும் நிறைய இருக்கணும் அப்படின்னா நம்ம PREEZA உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கும் வந்துட்டு. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டு கேளுங்க, அவங்க தனித்தனியா வீடியோஸ் காட்டி விடுவாங்க. டைம் இல்லாத காரணத்தினால நம்ம வந்துட்டு லென்த்தா பேச முடியாது.
அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போயிடலாம்.
வாங்க.
அடுத்து இதுங்க, இதுதாங்க வேற level.
இது
கொஞ்சம் உட்காந்துட்டே பேசலாம், போதும் வாங்க.
வந்து
இப்போ சொல்லுங்க, என்ன கான்செப்ட் இது?
பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 75 இன்ச்.
ஓகே,
இந்த 75 இன்ச்ல அதே மாதிரி YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, அதே மாதிரி இல்யூஷன் சப்போர்ட்ல இருந்து VDN3 processor வரைக்கும் பக்காவான ஒரு ரெசல்யூஷன்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 2160 பிளஸ் வந்து HDR10 கொடுத்துட்டு இருக்கோம். டால்பி விஷன்ல இருந்து டால்பி அட்மாஸ் வரைக்கும் வந்துட்டு பக்காமா இருக்கிற ஒரே டிவி வந்துட்டு நம்மளோடது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதோ, இன்னைக்கு இந்த படம் வந்துட்டு இன்னைக்கு G5ல போட்டிருக்காங்க, இன்னைக்கு இதான் ட்ரெண்ட் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு காலையில ரொம்ப நிக்கும்.
தேட்டருக்கு போக வேணாங்க. ஏன்னா இந்த செட்டப் அப்படியே பார்க்கும்போது செட்டப்போட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1999 ரூபாய் கொடுத்துட்றாங்க.
இது 1999 ரூபாய்க்கு
போட்டீங்கன்னா அப்படியே உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி தேட்டர் செட்டப்பே கொண்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பெரிய டிவி.
89,999 ரூபா கொடுத்து வெறும் 1999 ரூபாய் இது கொடுத்தீங்கன்னா இந்த லைட்டிங்கோட, இந்த பூட்டிங்கோட, இந்த செட்டப்போட கொண்டு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி டெமோ காமிக்க வரைக்கும் எங்களுக்கு சேர்ந்தது. மறுபடியும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, மார்க்கெட்ல இது 87 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு வெறும் 4999 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறேன். ஏன்னு சொல்லி பாத்துக்கிட்டீங்கன்னா இது வந்துட்டு நம்மளோட ஒரிஜினல் கூகுள் டிவி, ஹாலோகிராபிக் சர்டிபிகேட்டோட இருக்கக்கூடிய டிவி. இன்னைக்கு வெளியில போய் வாங்குறது வாங்காத உங்களோட விருப்பம், சொல்றது சொல்லாத என்னோட விருப்பம். நான் சொல்லிட்டேன், பாத்துங்க, கடமை.
சொல்றது ஒரு கடமை, அதே கான்செப்ட் கரெக்டுங்களா? ஸோ கம்ப்ளீட்டா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாமா பிரதர்?
முடிச்சுக்கலாம்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது இங்க இருக்கிற ஒவ்வொரு டிவி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டீட்டெயிலாக சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க. மெயின் எங்க பார்த்தா கிஃப்ட் பாக்ஸ் அதை கொடுங்க. எஸ், இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கிஃப்ட் பாக்ஸோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சேலை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. அது மட்டும் நான் முக்கியமான கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணிட்டீங்க, வாரண்டி என்ன மாதிரி பெஸ்ட் டிவி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆக்சுவல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், 1 இயர் மெயின் வாரண்டி கொடுக்குறோம், 2 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்துட்டு இந்த புக் பண்ணி ஒரு 2 நாள்ல எனக்கு டெலிவரி வேணும், 3 நாள்ல டெலிவரி வேணும், ஒரு நாள் லேட் ஆனாலும் 4வது நாள் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். ஏன்னா இங்க இருந்து வண்டி எடுத்து சென்னைக்கு வர்றது வழியில வந்துட்டு 5-6 டெலிவரியோ 7-8 டெலிவரியோ கொடுக்க வேண்டியது இருக்கு. நம்ம வீட்டுக்கு, ஐ மீன் உங்க வீட்டுக்கு நான் வந்து அப்படின்னா இன்சுலேஷன் பண்ண உடனே நான் கிளம்புறேன்னு சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? டீ சாப்பிடுவேன்னு சொல்லுவீங்க.
ஆமா,
இல்ல அப்படின்னா டெமோ இது காமிங்க, இல்ல ஏதோ ஒரு டவுட், ஒரு மணி நேரமாச்சு அட்லீஸ்ட் ஒரு வீட்டுல ஆகும் வந்துட்டு. அப்படி இருக்கிறப்போ எத்தனை வீட்டுல நம்ம மாட்டிட்டு வரப்போ அந்த டைமிங் எல்லாம் நீங்க யோசனை பண்ணி பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
3 நாள்ல வரலையா, 4வது நாள் வீட்டு பக்கத்துல போனதுக்கு அப்புறம்
எத்தனை நாள் நைட்டு 10, 11, 11 மணிக்கு போய் கொடுத்துருப்பீங்க?
பிரதர் சில பேர் இந்த மாதிரி இருக்காங்க. நான் தான் சொல்றேன், பாசிட்டிவ் பத்தி அப்படியே சொன்னேன்னா நெகட்டிவ் பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்ல, என்னோட 99% மக்கள் கரெக்டா இருக்காங்க.
அது ஒரு வீடியோவே பண்ணும்.
ஒரு சதவீதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ரொம்ப அவமானப்படுத்துறாங்க வந்துட்டு. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சீப்பஸ்ட் கேரக்டர். வீட்டு பக்கத்துல போயிருப்போம், இல்லைங்க எனக்கு டீ வேண்டாம் நீங்க கேன்சல் பண்ணிக்கங்க, ஏன்னா நீங்க லேட்டா வந்துட்டீங்க, ஃபோன் பண்ணி சொல்லல, மரியாதை கொடுக்கலைன்னா ஏங்க ஒருத்தவங்க வீட்டுல ஃபிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஃபோன் பண்ணி இல்லைங்க சார் நான் இவ்வளவு இங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னு சொல்ல முடியும், ஃபிட்டிங்ல இருக்க கூப்பிடுறேன்னு தான் சொல்ல முடியும் வந்துட்டு. அதுக்கு வந்துட்டு கேன்சல் அப்படிங்கிறப்போ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உங்க வீட்டுக்கு வரப்போ எவ்வளவு கஷ்டமா இருக்கும் வந்துட்டு. தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்க டிவி 4 நாள்ல வேணும் 3 நாள்ல வேணும் சொன்ன டைம்ல வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால பண்ண முடியாது. இப்ப நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம், இன்னைக்கு நீங்க புக் பண்ணுங்க 3 நாள்ல கொடுத்துருவேன். ஆனா தீபாவளி பக்கத்துல நெருங்கினதுக்கு அப்புறம் 4 நாள் 5 நாள் வெயிட்டிங் பீரியட் ஆகும் வந்துட்டு. அதே மாதிரி சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் எப்படி கொண்டு வந்து கொடுத்தனோ அதே மாதிரி தான் நாங்க வந்து எடுப்போம். அதனால வந்துட்டு 7 நாளுங்கிறது 8 நாள் ஆகலாம் வந்துட்டு, இல்ல 9 நாள் 10 நாளும் கூட ஆகலாம். ஆனா 11வது நாள் உங்க வீட்டுல நான் இல்ல அப்படின்னா நீங்க என் மேல கேஸே ரெஜிஸ்டர் பண்ணலாம் வந்துட்டு. ஏன்னா இது ஒரு ரெஜிஸ்டர் கம்பெனி தான், அதனால நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம் வந்துட்டு.
ஏன்னா அப்படியே அங்க பாத்தீங்கன்னா தெரியும், PREEZA R அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிளோட போட்டிருக்காங்க. ஏன்னா இது இன்னைக்கு நேத்து பண்ணக்கூடிய விஷயம் இல்ல. நம்ம சேனல் கிட்டத்தட்ட ஒரு 20 வீடியோ போட்டுருவோமா இந்த வருஷத்துல?
ஆ, போட்டுருங்க.
மாசம் ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ. அது லாஸ்ட் இயர் தீபாவளிக்குலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் இயர் முடிச்சு சிக்ஸ்த் இயர் ஆனிவர்சரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி கரெக்டாக அந்த டைமே வந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஆஃபர்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம். வீடியோ ஸ்க்ரோலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, நாலஞ்சு நம்பர் கொடுக்குறேன். எந்த நம்பர் கால் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பிரீசா டிவி தான் பேசுவாங்க. சரி, இவர்கிட்ட நீங்க பர்சனலாக பேசுமா, இவர் நம்பர் நான் தரேங்க, எல்லாமே உங்களுக்கு பண்ணி தருவேன். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி டெஃபினட்டா பர்ச்சேஸ் பண்ணி இந்த தீபாவளி ஆஃபரை இப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீசா கூட கொண்டாடுங்க. அதாவது தீபாவளினா தீபாவளினா சதரடி, நம்ம பிரீசானாவே அதே அவ்வளவுதான்.
தீபாவளினாவே சரவடி, தபா தீபாவளினாவே அதிரடி.